சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்ச பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? 5 குடியவன் 8 குடியவன் உச்சம் பெறுகிறான். நண்பர்களே, மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், அச்சுதுங்க ஜாக்பாட், ராஜ யோகங்க அப்படிங்கிறோம். உனக்கு என்னப்பா, நீ ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படி, இதெல்லாம் உங்களுக்கு தான். காரணம், 5 குடையவன் 8 குடையவன் 12 இருக்கும் பொழுது 8 குடையவன் 12 மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. விபரீத ராஜயோகம். அப்படி என்னங்க விபரீத ராஜயோகம் வரப்போகுது? 12ஆம் வீடு என்பது சுபச்செலவு நண்பர்களே. இந்த சுபச்செலவு அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது யாரு? 5 குடையவனே யாரு? 5ன்னா சொத்து, 5ன்னா குழந்தைகள், 5ன்னா குலதெய்வம், 5ன்னா இதெல்லாம் 5 தான். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் என்ன நடக்கிறது? திடீர்னு குழந்தை 5ஆம் இடத்துக்குடையவன் விபரீத ராஜயோகம் பண்ணா என்ன ஆகும்னா திடீர் சொத்துக்கள் போன்றவை ஏற்படுகிறது. சொத்து சார், எங்க மாமனார் சின்ன மாமனாருடைய தம்பி இருந்தார் சார், கேரளாவில் ஒரு 2 ஏக்கர் வச்சிருந்தாரு. அவருக்கு என்ன ஆசையோ தெரில, என் மாமனாருக்கு கொடுக்க, என் மாமனாருக்கு என்ன தோணுச்சோ இல்லையா என் பொண்டாட்டிக்கு கொடுக்க. இப்போ பார்த்தா 2 ஏக்கருக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன். அது அந்த காலத்து ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் இன்னைக்கு விற்றா 2 கோடி சார். என்ன சொல்கிறீங்க? அப்போ நான் 2 கோடிக்கு அதிபதியா? அப்போ நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேனா? அவ்வளோதான், நீங்கள் கோடீஸ்வரன். வாழ்க்கையிலே சில நேரம் வந்துருச்சுன்னா யார் வேணால் எவ்வளோ பெரிய ஆள் வேணால் ஆகலாம். ஆனால் அந்த நேரம், நான் சொல்கிறேன் பாருங்க நண்பர்களே, அந்த நேரம் வரணும். அது உங்களுக்கு இப்போ வந்துருச்சு. 12ஆம் இடத்திலே 8 கூடிய உச்சம் பெறும் பொழுது திடீர் சொத்து சேருகிறது, வறுமை தீரப்போகிறது. வறுமை கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்லுகிறேன். எது கொடியது கேட்பின் வடிவுடை வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது. அந்த 12ஆம் இடத்திலே 8 குடையன் உச்சம் பெறும் பொழுது வறுமை ஒழிகிறது. அப்போ 8 குடையனா மாங்கல்ய பலம். இப்ப சில பேர் சிம்மராசிக்காரர்களுடைய மனைவி, சிம்மராசிக்காரர்கள் பெண்களா இருப்பீங்க, சிம்மராசிக்கார பெண்கள், உங்க கணவருக்கு ஆயுசுக்கு ஆபத்து, உங்க கணவருக்கு உடம்பு பிரச்சனை, ஏதோ ஒரு, அப்போ உங்களுக்கு இந்த 8 குடையவன் உச்சம் பெற்று 12 மறைந்து உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது, உங்கள் கணவர் உயிர் பிழைக்கிறார். சரி, வருவோம், ஒரு ஒரு விஷயமா வருவோம். 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை சார், என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன பண்ணுறதுனே தெரில, நாங்கள் இதை பற்றி சொல்கிறதுக்கே எங்களுக்கு வெக்கமாக இருக்குது சார், கூச்சமாக இருக்குது சார் போன்ற விஷயங்கள் எல்லாம்.